ஆத்த என்ன வெயில், வெளியில் போயிட்டு வந்தாலும் அப்படியே கிருகிருன்னு தலை சுத்துது. இதான் எனக்கு தலைவலி வேற வந்துருச்சு. முதல்ல மாத்திரை போட்டுக்கிட்டு சத்த படுத்து எந்திரிச்சாதான் தேவை. அப்பா மாத்திரை போட்டு வந்தேன் கொஞ்சம் இதாக இருக்குது. தூங்கி எந்திரிச்சா கொஞ்சம் நல்லா தலைவலி விட்டுரும். தூங்குவோம். இப்போ யார் வந்து டிஸ்டர்ப் பண்ண போறா நம்மள?
அம்மா நான் வந்துட்டேம்மா. உன்னை பார்க்காம என்னால் இருக்கவே முடியலம்மா. போய் ரெண்டே நாளில் திரும்பி வந்துட்டேன் பார்த்தியா? என்னடா அது, அம்மா நம்ம வந்து கூப்பிட்டோன்னே எந்திரிச்சிடும், இன்னும் எந்திரிக்காமல் எப்படி படுத்து கிடக்கு என்னன்னு தெரியலையே. அம்மா எந்திரிம்மா, ஆ எந்திரிம்மா, உன்னை தானே கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், என்ன இப்படி தூங்குற? நைட்டு தூங்குனியா தூங்கலையா? என்னடா அது, அம்மா எந்திரிக்க மாட்டேங்குது, பயமாக வேற இருக்கே. வீட்லேயும் யாரையும் காணுமே. இந்த அண்ணிலாம் எங்கே போய் தொலைஞ்சிச்சு? எப்போ பார்த்தாலும் இங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி ஆளே காணும், அப்பாவையும் காணும். அண்ணன் வேலைக்கு போயிட்டேன் போல். என்ன இப்படி எந்திரிக்க மாட்டேங்குது அம்மா, பயமாக வேற இருக்கே. மூச்சு காற்று வருதா? ஐயோயோ மூச்சு காற்று வரலையே. ஐயா ஐயோ அம்மா செத்து போயிடுச்சா? அம்மா என்னை விட்டுட்டு எதுக்குமா போனேன்? ஐயா அம்மா என்னை விட்டுட்டு போக உனக்கு எப்படிம்மா மனசு வந்துச்சு? நீ இல்லாமல் நான் எப்படிம்மா இருப்பேன்? ஒரு மிளகா பொடி மல்லிப்பொடினா கூட நான் உன்கிட்ட தானம்மா வந்து வாங்கிட்டு போவேன். எனக்கு அது கூட அரைக்க தெரியாதம்மா. இப்படி என்று சொல்லாமல் இப்படி போயிட்டியம்மா, நான் என்னம்மா பண்ணுவேன்? இந்த நேரம் பார்த்தா போனுலேயும் சார்ஜ் இல்லையே, யாருக்கும் ஃபோன் அடிக்கலான்னு. இவங்க எல்லாரும் எங்கே போனாங்க தெரியல. எங்கள் அம்மா தனியாக விட்டுட்டு இப்படி அனாதை போன மாதிரி சாக விட்டுட்டாங்களே.
வா சித்ரா, எப்போ வந்த? ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க? என்னாச்சு?
வாங்க, நீங்கள் தான் எங்கள் அம்மாவை பார்த்துக்கிற லட்சணம் இதானா? எங்கள் அம்மா பாருங்கள், இந்த பாருங்க எந்திரிக்கவே மாட்டேங்குது. என்ன ஊசி போனாலும் எங்கள் அம்மா என்னை விட்டுட்டு போயிடுச்சு. இப்போ உங்களுக்கு நல்லா குளு குளுன்னு இருக்குமே.
என்ன சொல்கிற சித்ரா? சும்மா படுத்திருப்பாங்க, நல்லா எழுப்பி பாரு. ஒவ்வொரு நேரம் தூங்குனா மாத்திரை போட்டு தூங்குனா அப்படி தான் எந்திரிக்கவே மாட்டாங்க.
எந்திரிக்கவே மாட்டா. நீங்கள் கண்டி இல்லை, நான் எவ்வளோ எழுப்பி பார்த்துட்டு எங்கள் அம்மா இப்படிலாம் தூங்காது. எங்கள் அம்மா பற்றி எனக்கு தெரியுமா, உங்களுக்கு தெரியுமா? வேணும்னே தானே பண்ணி. எங்கள் அம்மா ஒழுங்காக இருந்து கூட பார்த்துக்க முடியலையில, அதை விட்டு அவங்களுக்கு என்ன வேலை? படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பேன். எங்கள் அண்ணன் வேறு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், அது உங்களுக்கு ரொம்ப தோதா போச்சு.
சித்ரா, இப்போ எதுக்கு நீ லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்க?
எங்கள் அம்மாவை கொண்டுட்டியல்ல, இனி நீங்கள் மட்டும் நல்லா சந்தோஷமாக இருக்கலான்னு தானே பார்த்துட்டியே. எங்கள் அம்மா இந்த அனாதை போன மாதிரி கிடக்கு, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ
சித்ரா வாயை மூடு.
ஆமாம், என்னை வாய முடின்னு சொல்லிட்டு அப்படியே நீங்கள் ரூமுக்கு போயிருங்க. உங்கள் அம்மா எப்படி கிடந்தா உங்களுக்கு என்ன? உங்கள் அம்மாவாக இருந்தால் வேகமாக பார்ப்பியே.
ஐயய்யே, நீ என்ன சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டே இருக்க? அவங்க தூங்குறான்னு நினைக்கிறேன், அசதி இல்லை. நீ பேசாமல் இரு, உனக்கு காப்பி போட்டு எடுத்துகிட்டு வரவா?
நான் தான் மூச்சு காற்றுலாம் வச்சு பார்த்துட்டேன், அதெல்லாம் வரல. நான் தான் உண்மையை சொல்கிறேன்ல, என்னையே நம்ப மாட்டேங்கிறியே. எங்கள் அண்ணனுக்கும் அப்பாவுக்கும் ஃபோன் பண்ணி வேகமாக வர சொல்லுங்கள். என் ஃபோனில் சுத்தமாக சார்ஜர் இல்லை.
என்ன சித்ரா சொல்கிற? மூச்சு காற்று வரலையா? நீ நல்லா பார்த்தியா?
நான் பார்த்துட்டு தானே சொல்கிறேன், அப்புறம் என்ன சும்மாவா சொல்கிறேன்னா? மூச்சு காற்று சுத்தமாக வரல. எங்கள் அம்மா செத்து போச்சு. எங்கள் வீட்டில் மிளகாப்பொடி மல்லிப்பொடிலாம் தீர்ந்து போச்சு. சரி அம்மா அரைச்சி வச்சு தாரேன் நீ வான்னு சொன்னிச்சு அன்னைக்கு. நீ யாபகப்படுத்தலான்னு வந்தேன். கோதுமை மாவு எதுவுமே இல்லை. இனிமேல் எனக்கு யார் அரைச்சி தருவா?
அடி பாவி, இப்போ நீ உங்கள் அம்மா செத்ததுக்கு அழுகலையா? கோதுமை மாவு மிளகாப்பொடி மல்லிப்பொடிக்குதே அழுகுறியா? நீனா நல்லா வருவ.
எங்கள் அம்மா செத்ததுக்கு தான் அழுகுறேன், அதுக்கு மட்டும்தான் அழுகுறாங்களோ?
சித்ரா, என்ன சித்ரா, ஏன் அழுதவனியமா இருக்க? என்னாச்சு?
அக்கா இங்கே பாருங்கக்கா, அம்மா எந்திரிக்கவே மாட்டேங்கிறாங்கக்கா. என்னன்னே தெரியலக்கா. நான் மூச்சில் கூட கையை வச்சு பார்த்துட்டு மூச்சு காத்தே வரலக்கா. பயமாக இருக்குக்கா. அதே எங்கள் அண்ணிட்ட சொன்னா அவங்க தூங்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கக்கா.
ஐயோ ஐயோ, என்னடி சொல்ற? காலையில கூட பார்த்து நல்லா தாண்டி இருந்தாங்க. உங்க அம்மாவுக்கு இப்படிப்பட்ட சாவாடி வரணும்.
ஐயோ அக்கா, அவங்க சும்மாதாக்கா படுத்திருப்பாங்க. நீங்களும் இப்படி பண்ணுறீங்க. இவதே மூச்சு காத்தே வரலைங்கிறா. எனக்கு வேற பக்கு பக்குன்னு இருக்குது. இருங்க, நான் போய் ஃபோன் பண்ணிட்டு வரேன்.
பாத்தியலா, எங்கள் அண்ணியை கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை. அவங்களுக்கு என்ன செத்தா நல்லதுன்னு இருக்கா? இந்த குடும்பத்தை நம்மளே ஆண்டா எல்லாம் கேள்வி கேட்குறக்கா ஆள் இல்லைன்னு பார்த்துட்டாங்க போல.
ஆமா சித்ரா, அதுவும் கரெக்டு தான். உங்க அன்னிக்காரி இப்போ இல்லாதவ தெரியுமா? உங்க அம்மாவை அந்த கொடுமைப்படுத்துவா. வேலை பூரா உங்க அம்மா தான் செய்வா. ரேஷன் கடைக்குள்ள வெயிலில் வருவாங்க, வேகாத வெயிலில். உங்க அண்ணி வீட்டில் சும்மா தானே இருக்கா, வந்து வாங்கக்கூடாது? பாவம் உங்க அம்மா இப்படி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் இப்படி சீக்கிரத்திலே போயிட்டாங்க, தூக்கத்திலே போயிட்டாங்க போல.
அக்கா இருங்கக்கா, நான் போய் என் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணுறேன். ஃபோனில் சார்ஜ் இல்லை, சார்ஜ் போட்டு ஃபோன் பண்ணிட்டு வரேன்.
இந்த அக்காவுக்கு இப்படி ஒரு சாவா வரட்டும். நல்லா கொஞ்சம் கொஞ்சம் இது ஆட்டமாக போட்டுச்சு. 10,000 ரூபா கடன் கொடுத்துட்டு தள்ளின்னு என்ன பாடுபடுத்துச்சு. நல்ல வேலை வட்டிக்கு வாங்கி கொடுக்கலான்னு கொண்டு வந்து செத்து போச்சு. காசு கொடுத்ததெல்லாம் யாருக்கும் தெரியாது. இனிமேல் நம்மளை யாரு கேட்க போறா? அப்படியே கொண்டுகிட்டு ஓட வேண்டியதே. கம்மல்லாம் நல்லா புது கம்மலால போட்டிருக்கு, கலட்டிட்டு ஓடிடுவோமா? கண்டுபிடிச்சி விடுவாங்களே. அன்னைக்கு நெக்லஸே கண்டுபிடிச்சி விட்டாங்க, இன்னைக்கு கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. வேணாம், இன்னொரு நாளைக்கு பார்த்துக்குவோம்.
அடியே என்னடி என்னமோ கம்மல் கிம்மல் பேசிக்கிட்டு இருக்க? நீ பேசணும்னு என் காதில் விழுகலை நினச்சிக்கிட்டு இருக்கியா? கம்மலை கழட்டிட்டு போற களவாணி, உன்னை யாரடி வீட்டுக்குள்ள விட்டது?
அது இல்லைக்கா. என்னக்கா நீ இன்னும் சாகலையா? எந்திரிச்சிட்ட?
அடியே யாரை பார்த்துட்டு சாக சொல்ற? போட்டேன்னு தெரியுமா? என் வீட்டுக்குள்ள இருந்து என்னைய சாக சொல்றியா? உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும்?
அட என்னக்கா, உன் மகதே நீ செத்து போயிட்ட செத்து போயிட்டேன்னு எல்லாருக்கும் ஃபோன் பண்ண சொல்லி அழுகுறா. இதே என்னைய சொல்கிற, அதே நீ சாகலையான்னு கேட்டேன்.
ஆமாடி, நான் செத்துட்டா உனக்கு கடன் கொடுத்த காசு கேட்க மாட்டேன்ல, யார்ட்டையும் சொல்லியிருக்க மாட்டேன்ல. அது நல்லதுன்னு உனக்கு நல்லதா போச்சு.
அப்படிலாம் பண்ணுவேனாக்கானா? நீ இல்லைன்னா கூட நீ கொடுத்த காசை வட்டியோடு சேர்த்து ஒரு மருமகள்கிட்டயாச்சும் மகள்கிட்டயாச்சும் யார்கிட்டயாச்சும் கொடுத்துருவேன். நான் உன்னை அப்படிலாம் ஏமாற்ற மாட்டேன்.
ஆமாடி, உன்னை பற்றி உன் லட்சணத்தை பற்றி எல்லாம் எனக்கு நல்லா தெரியும். முதல்ல கிளம்புடி, என் மண்டையை காய வைக்காம.
அம்மா என்னம்மா எந்திரிச்சு நிற்கிற? நீ இன்னும் சாகலையாம்மா? நீ செத்து போயிட்டால எல்லாருக்கும் ஃபோன் பண்ணிட்டீனா? என் வீட்டுக்காரோட லீவ் போட்டுட்டு வர சொல்லிட்டேனாம்மா. ஐயையோ, நான் என்ன பண்ணுறது?
ஏய் எல்லாம் நீ பார்த்த வேலையாதாண்டி. சத்த அசந்து தூங்கக்கூடாது உன்ட்ட. உடனே செத்து போயிட்டான்னு சொல்லிடுவியே. இப்போ லீவ் போட்டு வந்தா என்ன குடிமொழி போயிருமா? இல்லை லீவ் போட்டனால நான் சாகணுமா?
ஐயையோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. இருமா, நான் அவர்கிட்ட போய் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வரேன்.
அத்தை, என்னத்தே எந்திரிச்சிட்டீங்களா அத்தை?
ஆமாடி, நான் எதுக்கு எந்திரிச்சேன்னு எல்லாரும் சுற்றி சுற்றி கேளுங்கடி. இப்போ செத்து போனா கூட நீங்களும் சந்தோஷப்படுவீங்க போல. எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்களா? உங்க வீட்டுக்கெல்லாம் சொல்லிட்டியா?
இல்லைங்க அத்தை, நான் நீங்கள் தூங்குறிய தூங்குறீங்கன்னு சொன்னேன். சித்ரா தான் கேட்கல, மூச்சு காத்தே வரல, அம்மா செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதே உங்கள் பையனுக்கு மட்டும்தான் ஃபோன் பண்ணி சொன்னேன்.
இந்த விஷயத்துல மட்டும் எல்லாரும் ஒன்றா சேர்ந்துங்கடி. மற்ற விஷயத்துல அடிச்சுக்குங்க. நான் செத்து போனால் மட்டும் ஒன்றா சேர்ந்துருவிய போல.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை அத்தை, இருங்க அத்தை, உங்கள் பையனுக்கு போய் நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வரேன்.
ஆத்தாடி, இந்த வீட்டில் நிம்மதியாக அசந்து கூட தூங்க முடியாது போலயே. எந்திரிக்க மட்டும் நம்மளை பாடை கட்டி கொண்டு போய் புதைச்சிருப்பாங்க. அதான் உசுறு பொழிச்சதே பெருசுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அசந்து தூங்க முடியாது போல. கூட ரெண்டு மாத்திரை போட்டு தூங்கினா காலையில் நம்ம குளிக்கலவே இருந்திருப்போம். அப்படியே மூச்சு முட்டி சாக வேண்டியதே. நிம்மதியாக ஒரு மனுஷன் தூங்க முடியுது.
என்னம்மா புலம்பிக்கிட்டே இருக்க? உன் மக போன் அடிச்சு நீ செத்து போயிட்டேன்னு சொன்னா நீ இந்த இப்படி நிற்கிற.
ஆமாம் ஆமாம், செத்தா உங்களுக்கு தானே மொதல் கொண்டாட்டம். வேமா இன்னொரு கல்யாணம் பண்ணிடலாமாங்க. வெளியில் இருக்க செட்டப்பை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்துடலாம்ல.
அடி ஏண்டி நீ வேற, வெளியில இருக்க செட்டப்பா உன்னை வச்சே என்னால் அடக்க முடியல. இல்லை இன்னொருத்தி வந்து அவளும் என்னை ராஜ்யம் பண்ணணுமா? நீ செத்துட்டேன்னா நான் என்ன பண்ண போறேன்? நான் வாட்டுக்கு இருப்பேன். நீ திட்டுறதுக்கும் ஆள் இல்லை, கேள்வி கேட்கறதுக்கும் ஆள் இல்லை.
ம், நான் செத்துட்டு போது கூட வருத்தமே இல்லையே, ஜாலியால வாரியே.
நீ மாத்திரைப்பட்டா எப்படி தூங்குவேன்னு எனக்கு தெரியாதா? அவ சும்மா சொல்றான்னு எனக்கு தெரியும். அதே வந்து சரி தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, டீ போட்டு எடுத்துட்டு வாடி.
ம், வாரேன் வாரேன். இல்லைன்னா நீங்களே போய் எடுத்துட்டு வாங்களே, எனக்கு என்ன தலை வலிக்குது.
சொன்னதுக்காண்டியாடி. சரி இரு, எடுத்துட்டு வரேன்.
அத்தாடி, இனிமேல் ரூமுக்குள்ள கதவை சாத்திக்கிட்டே படுக்கணும். இங்கே வெளியிலலாம் படுத்தோம்னா தூக்கி கொண்டு புதைச்சிருவாங்க. கொஞ்சம் இனிமேல் உஷாராக தான் இருக்கணும்ப்பா. சித்ரா என்ன திடீர்னு வந்திருக்கா? ஆமாம், மொளாப்படி மல்லிப்பொடிலாம் இல்லைன்னு சொன்னா அது வேற வாங்கி அரைக்கணுமோ? காரியம்னாலே வாராளுங்க.